بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமதான் மாதம் குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறது. குர்ஆன் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு இறக்கியிருக்கக்கூடிய, கொடுத்திருக்கக்கூடிய மிக மகத்தான அருள்கொடையாக இருக்கிறது. ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் அல்லாஹு தஆலா இந்த குர்ஆன் மூலமாக பேருபகாரம் செய்திருக்கின்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் நிலையான வாழ்க்கைக்கு உயிரூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ, அவ்வாறே நபியே உமக்கு நாம் வஹியாக அறிவித்திருக்கிறோம், இறை செய்தியாக அறிவித்திருக்கிறோம். ரூஹம் மின் அம்ரினா, நம்முடைய கட்டளையில் உண்டான ரூஹை, ஆன்மாவை ஆன்மாவாக உயிரோட்டக்கூடியதாக இருக்கக்கூடியதை நாம் வஹியாக அறிவித்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் உறுதியான ஆதாரமாக இருக்கிறது. ஒளிரக்கூடிய, பிரகாசிக்கக்கூடிய நூர் ஒளியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பிரகாசத்தை, இந்த ஜொலிக்கக்கூடிய இந்த ஒளியை அல்லாஹு தஆலா நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கினான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உறுதியான ஆதாரத்தை சுமந்தார்கள். அல்லாஹுடைய பிரகாசமான இந்த குர்ஆனை சுமந்து இதை இந்த உலக மக்களுக்கு எத்தி வைத்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உம்மத்தில் அல்லாஹுடைய உதவியை பெற்றவர்கள் இந்த குர்ஆன் பிரகாரம் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். இந்த பிரகாசத்தை தங்களுடைய வாழ்க்கையில் சுமந்து கொண்டார்கள்.
ஏறத்தாழ 14 நூற்றாண்டுகளாக அல்லாஹுடைய இந்த பிரகாசமாகிறது அல்லாஹுடைய உதவி பெற்ற மக்களால் சுமக்கப்படக்கூடியதாக, வாழ்க்கையில் செயல்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. இதன் மூலமாக அல்லாஹ் நாடிய நன்மக்கள் நேரான பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை படித்து வாழ்க்கையில் ஒளிமயமான வாழ்க்கையை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா கூறுகிறான் சூரா யூனுஸில், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, ஜனங்களே, கத் ஜாஅத்கும் மவ்இதத்தும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து உபதேசம் வந்துவிட்டது. வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோய்களுக்கு நிவாரணத்தை தரக்கூடிய மருந்து உங்களுக்கு வந்துவிட்டது. வஹுதா வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன், முஃமின்களுக்கு நேரான பாதையை காட்டக்கூடிய, முஃமின்களுக்கு அருளாக இருக்கக்கூடிய குர்ஆன் மக்களே உங்களுக்கு வந்துவிட்டது என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனை பற்றி கூறுகிறான். மற்ற இடத்திலே சூரா நிசாவில் கூறுகிறான், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, ஜனங்களே, கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து தெளிவான ஆதாரம் வந்துவிட்டது. வ அன்ஸல்னா இலைக்கும் நூர முபீனா, தெளிவான ஒளியை உங்களுக்கு நாம் இறக்கிவிட்டோம். வாழ்க்கைக்கு தேவையான வழிகளை காட்டக்கூடிய பிரகாசத்தை, ஒளியை நாம் இறக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் தெளிவான ஆதாரமாக ஒளியாக இருக்கிறது. இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்கள் எளிமையாக புரியும் விதத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் தெளிவான விளக்கங்களை கொடுக்கக்கூடிய வசனங்களாக இருக்கின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனில் இடம்பெறக்கூடிய இலக்கியம் அறிவை திகைக்கச் செய்யக்கூடியதாக இருக்கிறது. குர்ஆனுடைய வார்த்தைகள் மிக தெளிவு மிக்க வார்த்தைகளாக இருக்கின்றன. இதில் பல வகையான இலக்கிய நடைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனில் இடம்பெறக்கூடிய வார்த்தைகள் சுருக்கமாக சொல்லி அதிகமான அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றன. இந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறைய பயன்களை தரக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கியதாக குர்ஆனுடைய வார்த்தைகள் இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனுடைய வசனங்கள் அரபுகளிடத்திலும் அரபு அல்லாதவர்களிடத்திலும் இந்த குர்ஆனுடைய வசனங்கள் காதுகளிலே விழக்கூடிய சமயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவிற்கு என்று சொன்னால், முஷ்ரிக்கின்களிடத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் குர்ஆனுடைய வசனங்கள் அவருடைய உள்ளத்தில் செல்லும் போது மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கிறது. உள்ளத்தில் குர்ஆனுடைய தாக்கம் ஏற்பட்டு அதனுடைய நேசத்தை பிரியத்தை வெளியில் காட்டாதவர்களாக முஷ்ரிக்கின்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் கொள்ளாத வலீத் பின் முகீரா என்ற ஒரு முஷ்ரிக் குர்ஆனுடைய வசனங்களை கேட்டுவிட்டு இவ்வாறு கூறினான்: வல்லாஹி மா ஃபீக்கும் ரஜுலுன் அஅலமு பில் அஷ்ஆரி மின்னி. அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களில் கவிநடைகளை என்னை விட அறிந்தவர் யாரும் கிடையாது. நான் பாட்டுகளையும் கவிநடைகளையும் இலக்கியத்தையும் மிக அறிந்தவனாக இருக்கின்றேன். வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, இன்ன லிகௌலிஹி அல்லதி யகூலு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளில் ஹலாவா, ஒரு டேஸ்ட், ஒரு சுவை இருக்கிறது. வ இன்ன அலைஹி லதலாவா, அதில் அழகிய நடை இருக்கிறது என்பதாக வலீத் பின் முகீரா என்ற முஷ்ரிக் கூறியதை வரலாறு நமக்கு பதிவு செய்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா ஃபுஸ்ஸிலத்தில் இடம்பெறக்கூடிய வசனங்களை உத்பத் இப்னு ரபீஆ என்ற முஷ்ரிக்கிடத்திலே ஓதி காட்டுகிறார்கள். அதை கேட்ட உத்துபா தன்னுடைய நண்பர்களிடத்திலே திரும்ப வருகிறான். வந்தவன் அவனுடைய வருகையை பார்த்த நண்பர்கள் கூறுகிறார்கள், உத்பத் இப்னு ரபீஆவுடைய முகத்திலே ஒரு மாற்றம் தென்படுகிறது என்பதாக கூறுகிறார்கள். தன்னுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே உட்கார்ந்த பிறகு உத்துபா கூறினான், அல்லாஹ்வின் ஆணையாக நான் ஒரு இதுவரை கேட்டிராத ஒரு விஷயத்தை நான் கேட்டேன். வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக அந்த வார்த்தை, குர்ஆனுடைய அந்த வார்த்தைகள் கவிநடை கிடையாது, அது ஒரு சூனியம் கிடையாது, அது ஒரு ஜோதிடம் கிடையாது. குறைஷிகளே, குறைஷி மக்களே, எனக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். வஜஅலூஹா பி, அந்த வசனங்களை எனக்கு மத்தியில் நீங்கள் ஏற்படுத்துங்கள். இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனிதருக்கும் அந்த வார்த்தைக்கு மத்தியிலே நீங்கள் விட்டுவிடுங்கள், அவரை நீங்கள் விட்டுவிடுங்கள். அல்லாஹ் மீது ஆணையாக லயகூனன்ன லிகௌலிஹி அல்லதி சமிஅத்து மின்ஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் கேட்ட அந்த வார்த்தையில் நபஉன் அதீம், மகத்தான செய்தி இருக்கிறது என்பதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத முஷ்ரிக்காக இருந்த உத்பத் இப்னு ரபீஆ என்பவன் கூறினான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆம், இந்த குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்கிறது, மகத்தான செய்தியை சுமந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த குர்ஆன் மிக நேரான பாதையின் பக்கம் வழிகாட்டக்கூடிய செய்திகளை, மெசேஜை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரான பாதையை தான் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சூரத்துல் ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக என்று ஒவ்வொரு தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய இந்த பிரார்த்தனையை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படியான நேரான பாதையை காட்டக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் நற்செய்தி கூறக்கூடியதாக இருக்கிறது. இந்த குர்ஆன் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நேரான பாதையை காட்டக்கூடியதாக, மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய அருளை காட்டக்கூடியதாக இருக்கிறது. யாருடைய உள்ளத்தில் மன இச்சையை பின்பற்றக்கூடிய நிலை இல்லையோ, குர்ஆனுடைய வசனங்களை தடை செய்யக்கூடிய செயல்பாடுகள் இல்லையோ, குர்ஆனை கேட்கும் போது அந்த குர்ஆன் அந்த மனித உள்ளத்திற்கு நேரான பாதையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சூரா ஃபாத்திஹாவுக்கு அடுத்து வரக்கூடிய சூரத்துல் பக்ராவில் கூறுகிறான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப், இந்த வேதம், லா ரைப ஃபீஹ், இந்த வேதத்தில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சம் கொண்டவர்களுக்கு நேரான பாதையை காட்டக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். சூரா அன்-நஹலில் அல்லாஹ் கூறுகிறான், வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப், நபியே உமக்கு நாம் வேதத்தை இறக்கி இருக்கின்றோம். அந்த வேதம் எத்தகைய தன்மை கொண்டது என்று சொன்னால், திபியானல் லிகுல்லி ஷைஇன், ஒவ்வொன்றையும் விவரிக்கக்கூடியதாக விளக்கக்கூடியதாக இருக்கிறது. வஹுதா, நேரான பாதையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. வ ரஹ்மா, அருளாக இருக்கிறது. வபுஷ்ரா லில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்கு நற்செய்தி கூறக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஆம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் அடியார்களுக்கு நேரான பாதையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய அடியான் தன்னுடைய இறைவனை அறிந்து கொள்ளக்கூடிய வழியை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்ற பாதையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் சூரா அன்ஆமிலே கூறுகிறான், குல், நபியே நீர் கூறுவீராக, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க கிரிகைகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்துமே அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. அவனுக்கு எந்த ஒரு இணை துணை கிடையாது என்பதை அல்லாஹுக்கு மட்டும் வணக்கத்தை செய்ய வேண்டும், இந்த வணக்கத்தை வேறு யாருக்கும் செய்யக்கூடாது என்பதின் பக்கம் அழைக்கக்கூடியதாக குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனுடைய வசனம் அல்லாஹுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்பதன் பக்கம் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான் சூரா ஆல இம்ரானில், குல், நபியே மக்களிடத்தில் நீர் கூறுவீராக, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், நபியினுடைய வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும் என்பதாக குர்ஆன் வசனம் வழிகாட்டுகிறது. அப்படி நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுக்காக உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக, அடியார்கள் மீது அதிகம் இரக்கம், கருணை, அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பதின் பக்கம் அடியார்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. தீய செயல்களை விட்டுவிட வேண்டும், நல்ல செயல்களை செய்ய வேண்டும், நல்ல மனிதராக வாழ வேண்டும் என்பதின் பக்கம் வழிகாட்டக்கூடிய சிறந்த வழிகாட்டியாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ஹாதல் குர்ஆன், நிச்சயமாக இந்த குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், மிக நேர்த்தியான பாதையின் பக்கமாக வழிகாட்டுகிறது, மிக சரியான செயலின் பக்கமாக வழிகாட்டுகிறது. வயுபஷ்ஷிருல் முஃமினீன், மூமின்களுக்கு நற்செய்தி கூறுகிறது. எப்படியான மூமின்கள்? அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத், நல்லறங்களை செய்யக்கூடிய, நன்மைகளை செய்யக்கூடிய, நல்லவர்களாக வாழக்கூடிய மூமின்களுக்கு இது வழிகாட்டுகிறது, நற்செய்தியை கூறுகிறது. அன்னலஹும் அஜ்ரன் கபீரா, அவர்களுக்கு மகத்தான மிகப்பெரிய கூலி இருக்கிறது என்பதாக இந்த குர்ஆன் நற்செய்தியை கூறுகிறது என்பதாக அல்லாஹ் சூரா இஸ்ராவில் கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய துவக்கத்திலிருந்தே, இந்த நேர பொழுதிலிருந்தே குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குர்ஆனுடைய அர்த்தத்தை விளங்கி செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரமதான் முடிந்தவுடனேயே குர்ஆனுடைய தொடர்பை துண்டிக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. எப்போது நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆனுடன் உண்டான தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய அர்த்தங்களை படிக்க வேண்டும். அதில் இடம்பெறக்கூடிய வழிகாட்டுதல்களை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதில் உள்ள வசனங்களை முடிந்தளவு மனனம் செய்து அதை திரும்ப திரும்ப ஓதி பார்க்கக்கூடிய நிலைகளை நாம் உருவாக்கிவிட வேண்டும். ரமதான் முடிவதுடன் குர்ஆனுடன் உண்டான தொடர்பும் முடிவது கிடையாது. மாறாக அது தொடரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் கூறுவதை போல, வஅபுது ரப்பக, உன்னுடைய இறைவனை நீ வணங்கு. எதுவரை வணங்க வேண்டும்? ஹத்தா யஅதியக்கல் யகீன், உனக்கு மரணம் வருகின்ற வரை உன்னுடைய இறைவனை நீ வணங்கக்கூடியவனாக இரு என்று அல்லாஹ் தஆலா நபிக்கு கட்டளையிடுவதன் மூலமாக நமக்கும் கட்டளையிடுகிறான். இடையிலேயே இடைமுடிவு செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு நல்ல காரியத்தை தொடராக மரணம் வருகின்ற வரைக்கும் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமா வழிகாட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அறிந்து கொள்ளுங்கள், குர்ஆனுடைய நேர்வழி காட்டக்கூடிய நிலை குர்ஆனுடைய தாக்கம், மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தாக்கம் என்பது அல்லாஹு தஆலா இந்த வேதத்தை இறக்கிய நாள் முதல் இன்றைய நாள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹுடைய நாட்டத்தால் யாரெல்லாம் குர்ஆனை பணிவுடன் நல்ல எண்ணத்துடன் திறந்து படிப்பார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் நேரான பாதையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்ன ஹாதல் குர்ஆன், நிச்சயமாக இந்த குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், மிக நேரான பாதையின் பக்கமாக, நேர்த்தியான பாதையின் பக்கமாக வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு முன்னால் வாழ்ந்த நல்லோர்கள் இந்த குர்ஆன் மூலமாக நேரான பாதையை அடைந்து கொண்டார்கள். இந்த நேரான பாதை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் குர்ஆனுடன் தன்னுடைய தொடர்பை இணைத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. பெருமை இல்லாமல், சத்தியத்தை புறக்கணிக்கக்கூடிய நிலை இல்லாமல், சத்தியத்தை மூடி மறைக்கக்கூடிய நிலை இல்லாமல், உள்ள தூய்மையுடன் இருக்கக்கூடிய பணி உள்ளவர்களுக்கு, பணிவு கொண்டவர்களுக்கு இந்த குர்ஆன் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் உள்ள தெளிவுடன் பணிவுடன் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். யாரிடத்திலே பெருமை இருக்குமோ, அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணிக்கக்கூடிய பெருமை கொண்ட பணிவு இல்லாத தன்மை இருக்குமோ, குர்ஆன் அவர்களுக்கு வழிகாட்டாது. குர்ஆன் சூரிய வெளிச்சம் எப்படி தெளிவாக இருக்கிறதோ அதே போல குர்ஆனுடைய வசனங்கள் தெளிவாக இருந்த போதிலும் உள்ளத்தில் பெருமை இருக்கக்கூடிய ஆணம் உள்ளவர்களுக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்கள் நேரான பாதையை காட்டாது. அல்லாஹு தஆலா அதை தெளிவாக கூறி காட்டுகிறான். பெருமை உள்ளவர்களை விட்டும் இந்த குர்ஆன் மீது உண்டான பார்வையை அல்லாஹ் திருப்பி விடுவான். குர்ஆன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரங்களை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், வழிகாட்டுதல்களை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். பாவத்திலும் அழிச்சாட்டியத்திலும் இருக்கக்கூடியவர்களாகவே, வழிகட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் கூறுகிறான், சஅஸ்ரிஃபு அன் ஆயாதி, என்னுடைய வசனங்களை விட்டு நான் திருப்பி விடுவேன். என்னுடைய வசனங்களின் உபதேசங்களை அவர்கள் கேட்க மாட்டார்கள். எப்படியானவர்கள்? அல்லதீன யதகப்பரூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக், உரிமை இல்லாமல் தகுதி இல்லாமல் பூமியில் பெருமை அடிக்கக்கூடியவர்களை விட்டும் என் வசனங்களை நான் திருப்பி விடுவேன். வசனங்கள் அவர்களுக்கு வழிகாட்டாது. வ குல்ல ஆயத்தின், வசனங்களை ஒவ்வொரு வசனங்களையும் அவர்கள் பார்க்கும் போதெல்லாம் லா யுமினூன பிஹா, அந்த குர்ஆன் வசனங்களை பெருமை அடிக்கக்கூடியவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். வ யரவ் சபீல ருஷ்தி, நேரான பாதை அவர்கள் காணும் போதெல்லாம் லா யத்தஹிதூஹு சபீலா, அந்த நேரான பாதை எடுத்து அவர்கள் நேரான பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அதே சமயத்தில் சபீலல் கை, பாவமான அழிச்சாட்டியமான பாவமான பாதை அவர்கள் பார்த்தால் இத்தஹிதுஹு சபீலா, அந்த பாவமான பாதை எடுத்து அதில் பயணிக்கக்கூடியவர்களாக, பாவத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ذَلِكَ بِأَنَّهُمْ كَذَّبُوا بِآيَاتِنَا, இந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டதற்கான காரணம் நம்முடைய வசனங்களை அவர்கள் பொய்ப்பித்து விட்டார்கள், பொய்ப்பித்து விட்டார்கள். வகானு அன்ஹா காஃபிலீன், வசனங்களை படிப்பதை விட்டும் அவர்கள் அலட்சியமானவர்களாக, பொடும்போக்கானவர்களாக இருக்கிறார்கள். குர்ஆனை புறக்கணிக்கக்கூடியவர்களாக, குர்ஆன் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதை செயல்படுத்துவதற்கு நேரம் இல்லை, அது குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லப்படும் பயான்களில் உட்காருவதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை என்று புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருந்த காரணத்தினால் அந்த நேரான பாதையில் பயணிக்கக்கூடிய நிலையை விட்டும் அவர்கள் திருப்பப்பட்டு விட்டார்கள் என்பது இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய வேதத்தை படித்து செயல்படக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கின்றானோ அத்தகைய மக்கள் அல்லாஹை புகழ வேண்டும், அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நிலை இல்லை என்று சொன்னால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குர்ஆனுடன் என்னுடைய தொடர்பை நான் எடுத்துக்கொள்வேன், குர்ஆனை படிப்பேன், குர்ஆன் வகுப்புகளில் கலந்து கொள்வேன், என்னுடைய வாழ்க்கை நல்ல மாற்றத்தை நான் ஏற்படுத்திக் கொள்வேன் என்ற உறுதிப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹை அதிகமாக புகழ வேண்டும். ரமதான் மாதத்திலே அடுத்த ரமதான் மாதத்திற்கு நான் இருக்க மாட்டேன் என்ற உணர்வுடன், இந்த ரமதானுடன் என்னுடைய உயிர் போய்விடலாம் என்ற உணர்வுடன் ரமதானில் இருக்கக்கூடிய நோன்பை நோக்கக்கூடியவர்களாக, வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வஹ்ரிஸு அலா ததப்புரி கலாமி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுடைய இந்த கலாமை சிந்திக்கக்கூடியவர்களாக, அதை சிந்திப்பதில் படிப்பதில் பேராசையுடன் ஆவலுடன் ஈடுபடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.